கடவுளிலே கருணை தன்னை காணலாம், அந்த கருணையிலே கடவுளையும் காணலாம்.
கருணை உள்ளம் கொண்ட உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது YAKKAI SUDAR சமூக நல அறக்கட்டளை. நம்முடைய அறக்கட்டளையின் மூலம் வாரந்தோறும் சென்னை அரசு ராஜீவ்காந்தி மருத்துவமனை வளாகத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ பயனாளர்கள், பசியால் வாடக்கூடியோர், ஏழை எளியோர் போன்ற பலருக்கும் நாம் இங்கே உணவு வழங்கி கொண்டிருக்கிறோம். உயிர்த்துளி என்ற திட்டத்தினை துவங்கி இத்திட்டத்தின் மூலம் நம்மோடு வாழக்கூடிய சக உயிர்களுக்கு ஏற்படும் பசி துன்பத்தை நம்மால் இயன்ற அளவுக்கு தீர்த்து வருகிறோம். இது ஒரு சாதாரண செயலாக தெரியலாம். ஆனால் இதன் மூலம் பயனடையக்கூடிய நபர்களின் எண்ணிக்கை அதிகம். அங்கே உணவினை சாப்பிட்டுவிட்டு இரு கரம் கூப்பி நன்றி செலுத்தக்கூடிய வகையிலே நாம் இதை செய்து கொண்டிருக்கிறோம். எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்க வேண்டிய சூழலை செய்ய வேண்டியதன் கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். நாம் நம்முடைய இந்த அன்பான ஒழுக்க செயலை செய்வதற்கான மூல காரணமே ஏக இறைவன் யார் என்பதையும் அவன் தன்மை யாது என்பதையும் புரிந்து கொண்டு நாம் அவனோடு இரண்டர கலக்கக்கூடிய அந்த உண்மை நிலையை நமக்கு எடுத்துரைத்த வள்ளல் பெருமான் காட்டிய அந்த உயர்ந்த நெறியிலே நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதை நம் மனதிலே நிறுத்தி அதன் வாயிலாக நாம் செய்யக்கூடிய செயல்தான் இந்த உயிரிரக்க செயல். இந்த உயிரிரக்க செயல் தொய்வின்றி நடைபெறுவதற்கு ஒவ்வொரு வாரமும் எந்தவித எதிர்பார்ப்புமின்றி எந்தவித கேள்வியுமின்றி நாம் கேட்டதும் நமக்கு உதவக்கூடிய அந்த கருணை உள்ளங்களுக்கு முதற்கண் நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கேட்ட பொழுதெல்லாம் கொடுக்கக்கூடிய தன்மையை உள்ள மனிதர்களை நம்மோடு பயணிக்கக்கூடிய வகையிலே இறைவன் கொடுத்திருக்கிறான். இங்கே ஒவ்வொரு ரூபாயை சம்பாதிப்பதென்பது மிகப்பெரிய ஒரு சவாலான செயல்தான். அப்படி சவாலான நிலையிலே இருந்து தங்கள் குடும்பங்களையும் பார்த்து கொண்டு தங்களுடைய பொருளாதார சூழலையும் சீர்படுத்தி கொண்டு இப்படி நம்மோடு வாழக்கூடிய சக உயிர்களுக்கும் உதவ வேண்டும் என்ற அந்த உண்மை நெறியை மனதிலே வைத்து கொண்டு நாம் கேட்கும் பொழுதெல்லாம் எத்தனையோ நல்ல உள்ளங்கள் பணமோ பொருளோ கொடுத்து உதவி கொண்டுதான் இருக்கிறார்கள். உங்கள் ஒவ்வொருவரின் உதவியும் எந்தவித தடையும் இல்லாமல் தேவையற்ற முறையிலும் செலவாகாமல் நல்ல முறையிலே செலவு செய்து நம்மோடு இருக்கக்கூடிய இந்த உயிர்களுக்கு நம்மால் இயன்ற அந்த உதவியை செய்து கொண்டுதான் இருக்கிறோம். பசி என்பது எல்லோருக்கும் பொதுவாகவே இருக்கிறது. இந்த பசி வந்த காலத்திலே நாம் நம்முடைய நிலை தடுமாறி என்னென்னவோ சிந்திக்க தோன்றுகிறது. இது மனிதர்களுக்கு மட்டுமா என்றால் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா உயிர்களுக்கும் இப்படிதான் இருக்கிறது. ஆக எது பொதுவான இடரோ அந்த பொதுவான இடரை தீர்ப்பதற்கான செயலை தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். பசி தீர்ப்பது பரம புண்ணியம் என்று வள்ளல் பெருமான் நமக்கு அருளி இருப்பார். பசி என்பது ஒரு வேளை உணவினை வாங்கி உண்டு செல்வது மட்டுமல்ல, அந்த பசி வந்த காலத்திலே இந்த உடல் என்ன நிலையை அடைகிறது, அதனால் நம்முடைய தத்துவங்கள் எங்கெல்லாம் குறைந்து போகிறது என்பதை நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார். அப்படி ஏக இறைவன் கொடுத்த இந்த உடம்பினை பசியென்ற ஒரு நோய் வந்து கொன்றுவிடும். அப்படி அது நம்மை கொன்றுவிடக்கூடாது என்றால் நம்மோடு வாழக்கூடிய இந்த உயிர்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களாக கருதக்கூடிய துன்பங்களில் முதன்மையான துன்பமாக இருக்கக்கூடிய இந்த பசி நீக்குதலை நாம் கட்டாயம் செய்ய வேண்டும். ஒரு வேளை உணவோ, மூன்று வேளை உணவோ, அறுசுவை உணவோ, பழங்கஞ்சியோ எதுவாக இருந்தாலும் அந்த வேளையிலே நமக்கு அது கிடைக்காமல் போய்விட்டால் நம்முடைய உடல்நிலை தடுமாற்றத்திற்கு ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான தேவை இந்த உடலுக்கு இருக்கிறது. அந்த ஒருவேளை உணவினை உட்கொண்ட பிறகு உடல் ஆரோக்கியம் பெறுகிறது, மனம் நெகிழ்ச்சி அடைகிறது, உண்மை விளங்க ஆரம்பிக்கிறது. அந்த உணவு இல்லாமல் போனால் நம்முடைய செயல்கள் அனைத்தும் தடுமாற்றத்திலே நின்று போகிறது. இப்படிப்பட்ட சூழலை ஏற்படுத்தக்கூடிய இந்த பசியினை நீக்குவது எவ்வளவு பெரிய உண்மை செயலாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மோடு வாழக்கூடிய எல்லா உயிர்களும் பொதுவாக நாம் பார்க்கக்கூடிய தன்மையை நமக்கு கொடுக்கிறது இந்த பசி நீக்கக்கூடிய செயல். எல்லா உயிர்களுக்குமே இது பொதுவாக இருக்கும் பொழுது நாம் இவருக்கு கொடுப்போம் இவருக்கு கொடுக்க மாட்டோம் என்ற அந்த நிலையில் இல்லாமல் ஏழையோ பணக்காரனோ எப்படிப்பட்டவராக இருந்தாலும் இவர் பசியில் இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு அவர்களுடைய பசியினை நீக்குவதே நம்முடைய உண்மை செயலாக இருக்க வேண்டும். வாரத்திற்கு ஒரு நாள் செய்யக்கூடிய இந்த செயலாக இருப்பது உங்களுடைய அன்பும் கருணையும் தயவும் மிகுதியானால் தினமும் கூட செய்யக்கூடிய சூழல் நமக்கு ஏற்படும். நாம் இந்த ஒரு வேளை உணவினை வழங்குவதால் அவர்கள் சோம்பேறியாகிவிடவோ அவர்கள் வேலையை செய்யாமல் போய்விடவோ போவதில்லை. மாறாக நாம் கொடுக்கக்கூடிய இடமானது மருத்துவமனை வளாகம், அதுவும் அரசு மருத்துவமனை வளாகம். இங்கே முற்றிலும் விளிம்பு நிலை மக்களே மருத்துவம் பார்ப்பதற்கு வருவார்கள்.
அரசு மருத்துவமனையில் மருத்துவம் பார்த்தாலும் கூட உணவு என்பதை அவர்கள் வெளியே தான் வாங்கி உண்ண வேண்டும். இப்படிப்பட்ட சூழல்தான் அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இருக்கிறது. அப்படி அவர்கள் உணவு வாங்கி உண்ணக்கூடிய அந்த தொகையானது 100ஓ 50ஓ 10ஓ ஏதோ ஒரு தொகை நாம் கொடுக்கக்கூடிய இந்த உணவினால் அவர்களுக்கு மீதமாகலாம். அந்த மீதமாகக்கூடிய தொகையை வைத்து அவர்கள் வேறு ஏதாவது ஒரு செயலுக்கு அதை ஈடுபடுத்திக் கொள்ளலாம். ஏனென்றால் நம்மோடு வாழக்கூடிய மனிதர்களுக்கு ஏழ்மை என்பது ஆணித்தரமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இடங்களுக்கு சென்றுதான் நாமும் உணவு வழங்குகிறோம். ஒவ்வொரு மனிதர்களும் அங்கே எப்படிப்பட்ட சூழலில் வாழ்கிறார்களோ அது நமக்கு தெரியாது. ஆக அப்படி இருக்கக்கூடிய அந்த மனிதர்களை அணுகி அவர்களுடைய நிலையை புரிந்து அந்த உணவினை நாம் வழங்குகிறோம். நம்மோடு வந்தவர்கள் அனைவரும் தண்ணீரை கையில் எடுத்துக்கொண்டு யாருக்கெல்லாம் தண்ணீர் தேவையோ அவர்களுக்கு தண்ணீர் கொடுக்கிறார்கள். கை கழுவுவதற்கு உதவியாக இருக்கிறார்கள். இது நீங்கள் பார்க்கக்கூடிய அடுத்த செயல். நாம் மனிதர்களுக்கு மட்டும் உணவு வழங்குவதல்ல, நம்மோடு வாழக்கூடிய சக உயிர்களான சாலை ஓர இந்த ஜீவராசிகளுக்கும் நாம் உணவு வழங்குகிறோம். அவர்கள் நோய் தீர்வதற்கு மருந்து அளிக்கிறோம். ஏனென்றால் மனிதனை மட்டும் பார்த்துவிட்டு பிற உயிர்களை பார்க்காமல் போனால் அது மனிதநேயத்தோடு நின்றுவிடும். ஆனால் நம்மோடு வாழக்கூடிய எல்லா உயிர்களையும் ஒன்று போல் பார்த்து அவைகளுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களை தீர்க்கக்கூடிய செயலாக இருந்தால் அதுதான் அந்த ஆன்மநேயம். ஆன்மநேயம் என்பது மட்டுமே இங்கே எல்லா உயிர்களையும் ஒருங்கே பார்க்கக்கூடிய செயலாக இருக்கும். இதன் மூலமே அனைத்து உயிரையும் ஒன்றாக பார்க்கக்கூடிய தன்மை நமக்குள்ளே வரும். என்னை போல் பிற உயிரும் இங்கிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். சக உயிர்களுக்கும் நம்ம அன்பு பாராட்ட முடியும். இப்படி எல்லா உயிர்களையும் நாம் ஒன்று போல் பார்க்க துவங்கிவிட்டோமேயானால் நம்மால் இங்கு இந்த பூமி செழிக்க துவங்கும், துன்பங்கள் நீங்கும், குறைகள் எல்லா உலகமாக மாறும், நமக்குள்ளும் அந்த ஏற்றத்தாழ்வுகள் நீங்கும். இப்படி ஏற்றத்தாழ்வுகள் எதுவும் இல்லாமல் இருக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தக்கூடிய ஒரே செயல்தான் எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்கக்கூடிய அந்த செயல். அதை தான் இங்கே YAKKAI SUDAR சமூக நல அறக்கட்டளையானது செய்து வருகிறது. நம்மோடு பயணிக்கக்கூடிய அன்பர்கள் யாராக இருந்தாலும் எங்கு பார்த்தாலும் அவர்களால் இயன்ற உதவியினை பிற உயிர்களுக்கும் பிறருக்கும் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இதை பார்க்கக்கூடிய நீங்களும் பிற உயிர்களுக்கு உதவ வேண்டும் என்றால் எங்களை அணுகுங்கள், அல்லது நீங்கள் நேரடியாக உதவுங்கள். எப்படியோ பிற உயிர்கள் நலம் பெற வேண்டி நீங்கள் செய்யக்கூடிய செயலானது நல்ல முறையிலே இருந்தால் யாதொரு குறையும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்கும். கருணையோடு உதவிடுங்கள். இது YAKKAI SUDAR சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.